இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டுங்க, பெரிய வெட்டிங்க. பெரிய வெட்டிலேருந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு அடியில் லேண்டு வருதுங்க. பாருங்க, இந்த பேக்கரியெல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பேக்கரிக்கெல்லாம் பக்கத்தில் தான் அந்த லேண்டு வருங்க. கட் ரோட்டில் ஜஸ்ட்டுங்க நடந்து போகிற தொலைவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்க, இதில் தான் கட் ஆகணுங்க. கரெக்டாக அறுபத்தி மூணு சென்ட்டுங்க. ஐம்பது சென்ட் வந்து பக்கத்தில் சேல் ஆகிடுச்சுங்க. மீதி வந்து அறுபத்தி மூணு சென்ட் இருக்குதுங்க. பாருங்க, இந்த லேண்டு தானுங்க. ஃபென்சிங் போட்டுருக்குறாங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்திங்கன்னா எதுக்கு வேணாலும் உங்களுக்கு சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு கம்பெனிக்கு குடோன் கட்டுறக்குங்க, லேஅவுட் போடுறதுக்கு, எல்லா கமர்ஷியல் பர்பஸ்க்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சென்ட் ஒன்றே கால் லட்சம் ரூபா சொல்கிறாங்க. பக்கத்தில் ஆல்ரெடி கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு ஒட்டுன மாதிரி தான் வருங்க. ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி முப்பது நூற்றி நாற்பது அடி வருங்க. இந்த லேண்டு ஃபென்சிங் போட்டாங்க. ரோடு மட்டத்துக்கு பூமி இருக்குது. நல்லா செம்மண் பூமிங்க. லேண்டு தெரியுது பாருங்க, இதுதான் லேண்டு. பக்கத்தில் கம்பெனிஸ் எல்லாமே இருக்குதுங்க. இந்த மாதிரிக்கு லேண்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் வாங்குறது ரொம்ப சிரமமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப பக்கமுங்க மெயின் ரோடு. எஸ்ஹெச் ரோட்லேருந்து கரெக்டாக இரநூறு அடியில் லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி பூமிங்க. ஒரு சென்ட் வந்து ஒன்றே கால் லட்சம் சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரரூவா சொல்கிறாங்க. மொத்தம் அறுபத்தி மூணு சென்ட் இருக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்க வர்ற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். Double nine four three nine six seven two nine த்ரீங்க. நன்றி, வணக்கம்.